இந்த வீடியோவில் thakkadi mavu எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றதோட ஃபுல் ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். thakkadi மாவுக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து பச்சரிசி தான். பச்சரிசியை வந்து இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கிடணும். இதுக்கு பேர் வந்து நாளி. அதாவது நம்ம உலக்கெல்லாம் இருக்கும்ல, அதிலே கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து 1.5 கிலோ வரைக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி அரிசியை அளந்து எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா அரிசியை வந்து கழுவி எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து 20 கிலோ பச்சரிசி எடுத்துருக்குறோம். 20 கிலோ பச்சரிசிக்கு 20 தேங்காய் நீங்கள் போட்டுக்கணும். அரிசியில் வந்து நிறைய வண்டு தூசிலாம் இருந்தது. அதனால் அரிசி நல்லா வெள்ளையாகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா களைஞ்சி எடுத்துக்கணும். அப்படி களைஞ்சி எடுத்தோம்னா அரிசியில் உள்ள அழுக்கெல்லாம் போய் நல்லா வெள்ளையாகி வந்துடும். இந்த அளவுக்கு தூசி எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஊறணும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா தண்ணியை ஃபுல்லாக ஸ்டெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சாக்கில் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. இந்த சாக்கு வந்து கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து வெளியில் வடிஞ்சு வந்துடும். இதை வந்து நம்ம ரைஸ் மில்லுக்கு கொடுத்து தான் திரிக்க போகிறோம். அந்த அரிசியை திரிக்கிற கேப்பில் பாட்டி வந்து இங்கே தேங்காயை ஃபுல்லாக உடச்சி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லாருக்குமே பாட்டி தான் மாவிடிச்சு கொடுக்க வருவாங்க. இந்த மாவிடிக்கிறதுக்கு ரெடியாகிறது வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ரெடியாகிற மாதிரி கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். இதுவும் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும். பாட்டி தேங்காய் திருவி முடிக்கவும் நமக்கு வந்து மிஷின்லேருந்து மாவும் திரிச்சு வந்துருச்சு. அடுத்து இந்த மாதிரி அடுப்பை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடுப்புக்கு மேலே ஒரு சட்டி இருக்குதுல்ல, இது வந்து மாவு வறுக்கிற ஓடு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்றதை சொல்லுங்கள். இந்த thakkadi மாவுக்கு தேவைப்படுறது ரெண்டே பொருள் தான். ஒன்று பச்சரிசி, இன்னொன்று தேங்காய். 20 கிலோ பச்சரிசினா 20 தேங்காய். இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ வந்து பாட்டி வந்து நமக்கு ஒரு சில இது சொல்லுவாங்க.
இடியப்பம் மாவு திரிக்கக்கூடாது.
அப்பதான் thakkadi நல்லா வரும்.
ஆமாம், பருமாவில் திரிச்சா தான் thakkadi நல்லாயிருக்கும்.
அதாவது பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இடியப்ப மாவு மாதிரி சாஃப்டாக திரிக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் மாவு அப்படின்றது தான் சொல்கிறாங்க.
அம்மா, வீட்டுக்குன்னா 20 தேங்காய் போடணும்.
ஆ. ம்.
20 கிலோவுக்கு 20 தேங்காய். வியாபாரத்துக்குன்னா 2 தேங்காய் 3 தேங்காய் குறைய போட்டுக்கலாம்.
பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வீட்டுக்கு திரிக்க போகிறீங்கன்னா 20 கிலோக்கு 20 தேங்காய் போடணும். அதே நீங்கள் சேல்ஸ் பண்ண போகிறீங்கன்னா 2 தேங்காய் கம்மியாக போட்டுக்கலான்னு சொல்கிறாங்க.
எத்தன வருஷமா பாட்டி மாவு அரைக்கீங்க?
அனுப்பிச்சிருக்காருல
ம்.
நம்ம சின்னத்தம்மா மாவுன்னு கட்டிருக்கலாம், அந்த பிள்ளை சீர் கொடுக்கறதுக்கு வந்தேன்.
ஆமா.
அதாவது குத்து மதிப்பாக எவ்வளோ வருஷம் வறுப்பீங்கன்னு கேட்டதுக்கு இந்த இது சொன்னாங்க. எங்கள் ஊரில் ஒருத்தவங்களோட பொண்ணுக்கு வந்து சீர் கொடுக்க போகையில் வறுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 33 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மாவு நல்லா செவந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம்.
இதுல என்னலாம் செய்யலாம்?
இதில் புட்டை வைக்கலாம், ரொட்டி சுடலாம், கொழக்கட்டை வைக்கலாம், thakkadi போடலாம்.
ம். ம். ம்.
இதில் என்ன டிஷ்லாம் செய்யலாம் அப்படின்றத தான் பாட்டி சொல்கிறாங்க. இந்த மாதிரி செவக்க வறுக்கணும், அதுதான் மெயின். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.